கொரியா வியாதி எல்லாம் கிளம்பி கொரியா. ஏன் கொரியா போவியா? எழுப்புதலை பத்தி படிக்க போறோம். இங்க கிழிச்சிட்டாரு, அங்க கிழிக்க போறாரு இப்போ அவரு.
தென்கொரியா தேசத்தில் எழுப்புதல் நடக்குது. நான் ஒரு 7 வருஷம் தென்கொரியாவுக்கு அந்த எழுப்புதலை பார்க்க போயிட்டு வர தேவன்.
இங்க இருக்கிற விசுவாசி மலேசியா தேசத்துல எங்கள் ஊழியக்காரரை வல்லமையா எடுத்து பயன்படுத்தும். அவர் எங்க ஹோட்டல்ல இருக்காரு? அவன் போனா போட்டுன்னு விட்டுட்டு போயிருக்கான். திரும்பி வந்தா நீங்க கஷ்டப்படுவீங்களேன்னு.
MD ஜெகனை வந்து என் மனைவியோட தகாத முறையில உறவு கொண்டு கையும் மெய்யுமாக அவங்கள பிடிச்சபடினால.
MD Jagan ஊழியக்காரர்கள் என்கிறவர்கள் வெளிநாட்டுக்கு செல்வதை குறித்து MD Jagan பயங்கரமாக விமர்சித்திருக்கிறார். அதுவும் குறிப்பாக நாங்கள் எழுப்புதலை கற்றுக்கொள்வதற்காக தென்கொரியாவுக்கு செல்லுகிறோம், பாலியாங்கி சோவிடத்திலே செல்லுகிறோம் என்று சொல்லுகிறவர்களை வெளுத்து வாங்கியிருக்கிறார்.
கொரியா வியாதி எல்லாம் கிளம்பி கொரியா. ஏன் கொரியா போவியா? எழுப்புதலை பத்தி படிக்க போறோம். இங்க கிழிச்சிட்டாரு, அங்க கிழிக்க போறாரு இப்போ அவரு.
உண்மையிலேயே நாங்கள் எழுப்புதல் கற்றுக்கொள்வதற்காக தென்கொரியாவுக்கு செல்லுகிறோம் என்று சொன்னது யார் தெரியுமா?
தென்கொரியா தேசத்தில் எழுப்புதல் நடக்குது, அதை பார்க்க போலாமான்னு சொல்லி பால் யாங்கிச்சோ.
அப்படியானால் இந்த MD Jagan யாரை வெளுத்து வாங்கியிருக்கிறார்? மோகன் சி லாசரஸை. ஆனால் பெயர் சொல்லாமல் வெளுத்து வாங்கியிருக்கிறார். பாருங்கள் எப்படி பேசுகிறார் என்று சொல்லி.
கொரியா வியாதி எல்லாம் கிளம்பி கொரியா. ஏன் கொரியா போவியா? எழுப்புதலை பத்தி படிக்க போறோம். இங்க கிழிச்சிட்டாரு, அங்க கிழிக்க போறாரு இப்போ அவரு.
தென்கொரியா தேசத்தில் எழுப்புதல் நடக்குது, அதை பார்க்க போலாமான்னு சொல்லி பால் யாங்கிச்சோ அவங்க வந்து சர்ச் குரோத் கான்ஃபரன்ஸ்னு வச்சு இந்த கேம்பில் போனால் எழுப்புதலை பற்றியெல்லாம் அவங்க சொல்லுவாங்க. சபை எழுப்புதல் கண்கூடாக அந்த சபையை பார்த்து அப்போவே நான் ஒரு 7 வருஷம் தென்கொரியாவுக்கு அந்த எழுப்புதலை பார்க்க போயிட்டு வர தேவன் கிருபை கொடுத்தார்.
அங்க போய் உக்காந்தா கொரியாக்காரனுக்கும் இங்கிலீஷ் தெரியாது, இவருக்கும் இங்கிலீஷ் தெரியாது,
எனக்கு இங்கிலீஷ் தெரியாது.
அவனுக்கு தமிழ் தெரியாது, இவருக்கு கொரியா தெரியாது.
I don't know Tamil.
எனக்கு கொரியாவும் தெரியாது.
ரெண்டு பேரும் உட்காந்துருக்காங்க. அவன் இங்க அங்க அவன் அங்க அவ்வளோதான். இங்க பாஸ்டர் அம்மாவும் அப்புறம் வந்துட்டு விசுவாசியும் ஊழியக்காரரை வல்லமையாய் பயன்படுத்தும். எங்க அவருக்கு ஒண்ணுமே தெரியாத. இன்னைக்கு இதான் நிலைமை.
மட்டுமல்ல, ஊழியம் செய்வதற்காக நாங்கள் வெளிநாடுகளுக்கு போகிறோம், மலேசியா போகிறோம் என்று சொல்லிக்கொண்டு அங்கே போகிறவர்களை குறித்து MD Jagan பேசியிருக்கிறார். மலேசியாவுக்கு ஊழியம் செய்ய போகிறோம் என்று சொல்லுகிறவர்கள் எங்கே போகிறார்கள்? அங்கே மால்களிலே சுற்றி பார்க்க செல்லுகிறார்கள், சாப்பிடுவதற்கு செல்லுகிறார்கள்.
இங்க இருக்கிற விசுவாசி மலேசியா தேசத்துல எங்கள் ஊழியக்காரரை வல்லமையாய் எடுத்து பயன்படுத்தும். அவர் எங்க ஹோட்டல்ல இருக்காரு?
எங்க வல்லமையா இருக்குது? அந்த ஆள் இவரை கூப்பிட்ட கொடுமைக்கு இவருக்கு ஏதாவது தோசை கசை வாங்கி கொடுத்தா ரெண்டு பேரும் சாப்பிட்டு அப்படியே என்ன பாஸ்டர் பண்ணலாம் வாங்க அப்படியே ஒரு வாக்கிங் போயிட்டு வருவோம், சாப்பிட்டது நெஞ்சிலேயே நிற்கிது, அப்படியே போயிட்டு வருவோம். அப்புறம் எங்கேயாவது ஒரு இடத்துல யாரையாவது பிடிச்சி ஒரு ஊழியத்துக்கு. இந்த விவரம் புரியாம இங்க இருக்கிற விசுவாசி மலேசியா தேசத்துல எங்கள் ஊழியக்காரரை வல்லமையா எடுத்து பயன்படுத்தும். தமிழ்நாட்டில் பாதி ஊழியக்காரன் வெளிநாட்டில் தான் இருக்கான்.
இவர் சொல்வது சரியா என்று கேட்டால் சரியான பாயிண்ட். இங்கிருந்து ஊழியத்துக்கு செல்லுகிறோம் என்று சொல்லி மலேசியா, அமெரிக்கா போன்ற நாடுகளுக்கு எதற்காக செல்லுகிறார்கள்? பணம் சம்பாதிக்க செல்லுகிறார்கள். அங்கே போனால் அதிக அளவிலே காணிக்கை கிடைக்கும். மற்றபடி அங்கே உள்ள மக்கள் இயேசு கிறிஸ்துவை அறியாதவர்கள், அங்கே இயேசு கிறிஸ்துவை அறிவிப்பதற்கு யாருமே இல்லை என்கின்ற நல்லெண்ணத்தில் போகிறார்கள். அல்ல அல்ல, அதை இந்த MD Jagan சரியாகவே சொல்லியிருக்கிறார். மட்டுமல்ல, இப்படி மலேசியா என்று சொல்லி போகிறவர்கள் அவர்களுக்கு ஒரு ஆபத்து இருக்கிறது என்றும் சொல்லுகிறார். என்ன ஆபத்து? இவர்கள் இங்கிருந்து மலேசியாவுக்கு ஊழியத்துக்கு போகிறோம் என்று சொல்லி போகிறார்களாம். இங்கே இவர்களுடைய சர்ச்சில் உள்ள மக்களை இங்கே இருக்கிற உதவி ஊழியக்காரர்கள் என்கிறவர் பிடித்து கொண்டு தனியாக போகிறார் என்கிறதாக இங்கே MD Jagan குற்றம் சாட்டுகிறார். மட்டுமல்ல, அவர் சர்ச்சை மட்டும்தான் எடுத்துக்கொள்வதானால் சரி, ஆனால் என்று சொல்லி மறைமுகமாக ஒரு காரியத்தை சொல்லுகிறார். என்ன? அவருடைய மனைவியை கூட எடுத்துக்கொள்ள போகிறார் என்கிறது போல பேசியிருக்கிறார். அவர் பேசுகிற அந்த மக்களுக்கு புரிந்து சிரிக்கவும் செய்கிறார்கள்.
சர்ச்சை அப்படியே அசிஸ்டண்டா அசோசியேட்டா எவாஞ்சலிஸ்ட்டை விட்டு போயிடுறீங்க. அவன் போய் தனி சபை ஆரம்பிச்சு அவன் நல்ல வேலை நீங்க விட்டுட்டு போன விசுவாசியை மட்டும் எடுத்துட்டு போயிருக்கிறான். அவன் போனா போட்டுன்னு விட்டுட்டு போயிருக்கான். திரும்பி வந்தா நீங்க கஷ்டப்படுவீங்களேன்னு அதையும் கூட்டு போயிருந்தா தொலைஞ்சிய கதை முடிஞ்சு. இன்னைக்கு இதான் நடக்குது ஊழியத்துல.
மலேசியாவுக்கு அடிக்கடி ஊழியத்துக்கு போகிறது யார் தெரியுமா? இதே MD Jagan தான்.
மலேசியாவுக்கு?
ஆமா, அடிக்கடி அடிக்கடி இங்க ஊழியத்துக்கு வருவான். வருஷத்துக்கு 3 வாட்டிலாம் வந்துருவான்.
MD Jagan சொல்லுகிறார் அல்லவா, மலேசியாவுக்கு ஊழியத்துக்கு என்று போகும்போது இங்கே இருக்கிற அந்த பாஸ்டருடைய மனைவியை உதவி ஊழியக்காரர்கள் எடுத்துக்கொள்கிறார்கள் என்று சொல்லி. MD Jagan என்ன செய்தார் தெரியுமா? மலேசியாவுக்கு ஊழியத்துக்கு போய் அங்கே ஏற்கனவே ஊழியம் செய்து கொண்டிருந்த ஒருவருடைய மனைவியை இவர் எடுத்துக்கொண்டார். அதை அந்த பெண்ணுடைய கணவர் இப்பொழுதில் ஒரு 10 வருடத்திற்கு முன்பதாகவே கூறியிருக்கிறார்.
ஒருத்தர் என்ன கேட்டாரு, இப்படி வெளிநாட்டுக்கு போறதுக்கெல்லாம் நீ பேசிக்கிட்டே இருக்கிறிய, நீ மட்டும் வெளிநாட்டுக்கெல்லாம் போயிட்டு வரிய, நீ ஏன் போற என்னாரு. நான் எவாஞ்சலிஸ்ட், நான் போகணும்.
நான் இங்க குமரன் பேசுகிறேன். MD ஜெகனை வந்து எனக்கு வந்து 2011 11ஆம் மாசம் 20ஆம் தேதியில இருந்து எனக்கு பழக்கமானாங்க. கடைசி கால ஊழியம் செய்யறாங்க சொல்லிவிட்டு நான் வந்து ஊழியக்காரங்களை கனப்படுத்தணுமே, அவங்க தேவனோட வார்த்தையை சுமந்துட்டு வர ஊழியக்காரங்களாச்சும் சொல்லிட்டு என்னோட வீட்லயே தங்குறதுக்கு இடம் கொடுத்து அவங்களுக்கு ஒரு ரூம் அரேஞ்ச் பண்ணி கொடுத்து அவங்க பேரை போட்டு MD ஜெகனோட ரூம்னு அவங்க தேவனுக்கு பரிசுத்தமா ஊழியம் செய்யறாங்க சொல்லிட்டு அப்படியாக என்னென்ன செய்யணுமோ செய்து கொடுத்திருந்தேன். என் மனைவியோட தகாத முறையில உறவு கொண்டு சில பேசக்கூடாத காம வார்த்தைகளை அவங்கள பேசி அவங்க மனதை கெடுத்து அவங்களோடு கூட வந்து தப்பா நடந்து அதை வந்து என் குடும்பத்துல என் அம்மாவே வந்து கையும் மெய்யுமாக அவங்கள பிடிச்சபடினால இன்னைக்கு என் மனைவி வந்து எனக்கு கூட இல்லாம என்னை விட்டு போயிட்டாங்க.
சரி, இவர் பேசுகிறார்களா, பாஸ்டர்கள் வெளிநாடுகளுக்கு ஊழியம் செய்ய போகிறார்கள் என்கிறதை குற்றப்படுத்தி பேசுகிறார்களா? அப்போ நீ மட்டும் வெளிநாட்டுக்கு போலாமா என்று இந்த MD ஜெகனிடத்துல கேட்டால் அதற்கு அவர் வித்தியாசமான ஒரு பதிலை சொல்லுகிறார்.
ஒருத்தர் என்ன கேட்டாரு, இப்படி வெளிநாட்டுக்கு போறதுக்கெல்லாம் நீ பேசிக்கிட்டே இருக்கிறிய, நீ மட்டும் வெளிநாட்டுக்கெல்லாம் போயிட்டு வரிய, நீ ஏன் போற என்னாரு. நான் எவாஞ்சலிஸ்ட், நான் போகணும். நீ பாஸ்டர், நீங்க போகக்கூடாது. பாஸ்டர் போகக்கூடாது, எவாஞ்சலிஸ்ட் இருக்கக்கூடாது.
இவர் இவாஞ்சலிஸ்ட் என்கிறதால் இவர் வெளிநாட்டுக்கு போகலாம், பாஸ்டர் என்றால் வெளிநாட்டுக்கு போகக்கூடாது என்கிறதாக ஒரு புதிய கண்டுபிடிப்பை கண்டுபிடித்திருக்கிறார். பேதுரு சொல்லுகிறார், நான் மூப்பன், உங்களுக்கு உடன் மூப்பன் என்று சொல்லுகிறார் என்கிறதற்காக அவர் அதே இடத்திலேயே இருந்தார், வேறு இடங்களுக்கு போய் சுவிசேஷம் அறிவிக்கவில்லையா? <laughs> இந்த போதகர்களானாலும் சரி, இந்த எவாஞ்சலிஸ்ட் ஆனாலும் சரி, வெளிநாடுகளுக்கு போகிறார்கள். எதற்காக போகிறார்கள்? பணம் சம்பாதிக்கிறது தான் போகிறார்கள். இதுல இந்த MD Jagan சொல்லுகிறார், நான் இவாஞ்சலிஸ்ட், நான் இவாஞ்சலிஸ்ட் ஆகிறதுனால நான் மலேசியாவுக்கு போவேன், அமெரிக்காவுக்கு போவேன், எங்க வேணாலும் போவேன், ஆனால் பாஸ்டர் என்கிறவர் போகக்கூடாது. சரிப்பா, இவாஞ்சலிஸ்ட் என்றால் என்ன? நற்செய்தி அறிவிக்க வேண்டும், அப்படித்தானே? நற்செய்தி யாருக்கு முக்கியமாக அறிவிக்க வேண்டும்? அப்போ இந்த MD Jagan சபை கிறிஸ்துவை அறியாதவர்களிடத்துல எங்கேயாக ஒரு நாள் நற்செய்தி அறிவித்து நீங்கள் பார்த்திருக்கிறீர்களா? இல்லை கேள்வியாகவும் பட்டிருக்கிறீர்களா? இவர் மலேசியா போகிறார், அமெரிக்கா போகிறார், வளைகுடா நாடுகளுக்கு வருகிறார். இங்கே எங்கேயாகலும் நற்செய்தி ஏற்கனவே கேள்விப்படாத மக்களுக்கு இவர் அறிவித்ததாக இருக்கிறதா? இல்லை. இவர் தன்னை இவாஞ்சலிஸ்ட் என்று சொல்லிக் கொள்கிறார் அல்லவா? இவர் எங்கே போகிறார்? ஏதோ ஒரு சர்ச்சுக்கு தான் போகிறார். அங்கே போய் சுவிசேஷம் அறிவிக்கிறாரா? அதுவும் இல்லை. கட்டுக்கதைகளை டிவி நியூஸ்களிலே செய்திகள் வரும் அல்லவா? இன்றைக்கு அங்கே இது நடந்தது, இங்கே இது நடந்தது, இஸ்ரேலில் அது நடந்தது, அமெரிக்காவிலே, இந்த செய்திகளை எல்லாம் கோர்த்து வேதத்திலிருந்து சம்பந்தமில்லாத வசனங்களை எல்லாம் தொடர்புபடுத்தி சில படக்காட்சிகளை போட்டு காண்பிக்கிறார். இதுவா சுவிசேஷம்? இதா இவாஞ்சலிஸ்ட் செய்யக்கூடிய வேலை? இதுல வரும், நான் இவாஞ்சலிஸ்ட், நான் வெளிநாட்டுக்கு போவேன், நீ பாஸ்டர், நீ இங்கதான் இருக்கணும் என்று. என்னையா இது?
நான் எவாஞ்சலிஸ்ட், நான் போகணும். நீ பாஸ்டர், நீங்க போகக்கூடாது.
இவாஞ்சலிஸ்ட் ஒரு நாளைக்காவது நற்செய்தி அறிவித்திருக்கிறாரா? இல்லை. ஆனால் பேர் மட்டும் இவாஞ்சலிஸ்ட். அடுத்ததாக இந்த பில்டிங் கட்டுகிறதை குறித்து பேசியிருக்கிறார்.
பாருங்கள், கர்த்தர் நமக்கு ஒரு தரிசனத்தை கொடுத்திருக்கிறார். என்ன சொன்னார்? ஈரோட்டிலேயே பெரிய சபை கொடுப்பார். எதுக்கு ஈரோட்டில் பெருசு கேளுங்க, இப்படி கேட்டுருங்க, இந்தியாவிலே பெருசு கொடுப்பார் அப்படி கேளுங்க.
பெரும்பாலான எல்லா சர்ச்சுகளிலும் இதுதான் நிலைமை. குறிப்பாக பிரபலமாக உங்களுக்கு தெரியும்படியாக சொல்ல வேண்டாம், தாமஸ் ராஜ் 100 கோடியில சர்ச்சு கட்டுகிறேன் என்று சொல்லி எனக்கு இதுதான் தரிசனம் என்று சொல்லி சொன்னார். அதற்கு எதிராக இந்த MD Jagan பேசியிருக்கிறார்.
உடனே ஈரோட்டிலேயே பெரிய சபையை கர்த்தர் கட்ட சொல்லியிருக்கிறார். என்ன சொல்லியிருக்கிறார்? எனக்கு விஷன் எல்லாம் கொடுத்திருக்கிறார். கர்த்தர் காட்டினார். அன்னைக்கு ஒருத்தர் காட்டினார், இந்த தம்பிகிட்ட எடுத்து காட்டினேன். கர்த்தர் ஒரு விஷன் கொடுத்திருக்கிறார்னு ஒரு எடுத்து ஒரு போட்டோவை காட்டினாரு. பரலோகத்திலிருந்து சபை கட்ட சொல்லி கர்த்தர் எனக்கு கொடுத்திருக்காரு. அது யூரோப்பியன் யூனியன் பார்லிமெண்ட்.
ஆண்டவர் விஷனை கொடுத்து இன்றைக்கு இவ்வளவு பெரிய ஒரு ஆலயத்தை கற்றக்கு நடத்தியிருக்காரு. எனக்கு தெரியும், விஷனை கொடுத்த ஆண்டவர் அதை நிறைவேற்றுவார்.
நிறைவேற்றுவார்.
அந்த சாலமோன் சொன்ன மாதிரி எங்கள் தேவன் பெரியவர், நான் கட்டுகிற ஆலயம் பெருசா இருக்கும்.
ஆமென்.
கர்த்தர் யூரோப்பியன் யூனியன் பார்லிமெண்ட் என்ன தெரியுமா? அந்திகிறிஸ்துவின் அரசாங்கம். அந்த கவர்மெண்ட்டை இவனு காட்டியிருக்கிறார். ஏன் அந்த மாதிரி ஆகுது? இந்த எண்ணம் வருது இல்ல, இதான் உங்க பிரசங்கத்தை மாத்துது, இதுதான் மாத்துது.
ஸ்ட்ரெச்சர் ஒர்க்கு மாத்திரம் முடிவதற்கு 2 வருஷம் ஆகும். நீங்கள் ஆலயம் கட்டுவதற்கு நீங்கள் 1 லட்சம் ரூபாய் நீங்கள் கொடுக்க தீர்மானித்தால் நீங்கள் 5 லட்சமோ 10 லட்சமோ இல்லாவிட்டால் எங்களுடைய தேவைகள் கோடியிலேயோ நீங்கள் கொடுக்கலாம். அது உங்களை பொறுத்தது.
மனுஷனை சாதுரியமா கேட்கறது, அப்படியே பல திட்டங்களை அனௌன்ஸ் பண்றது. இந்த எங்கள் ஊழியத்துக்கு நீங்கள் கொடுத்தால் பரலோகத்தில் உங்களுக்கு ஆண்டவர் வீடு தனியாக கட்டி கொடுப்பாருங்கிறது.
பணக்காரி அந்த அம்மா வந்து பரலோகத்துக்கு போனாங்களாம். தூதன் வந்து ஒவ்வொரு வீடா காட்டினானா, ஒரு பெரிய பில்டிங் வந்தது. இது யார் வீடுனா, இதான் உன்னோட வேலைக்காரன் வீடு. என் வேலைக்காரனுக்கு இவ்வளவு பெரிய வீடுன்னா என் வீடு எவ்வளவு பெரிய பேலஸா இருக்கும். அதுக்கு அடுத்து ஆஸ்பெட்டாஸ் போட்ட வீடு வந்துச்சான். ஆஸ்பெட்டாஸ் வீடெல்லாம் போய் கடைசியில குடிசை வீடு வந்துச்சான். இந்த அம்மா கேட்டாங்களா, இது யாருக்கு வேகமா வேலை பண்ணிட்டு இருக்காங்க, இதான் உனக்கு. எனக்கா? என் வேலைக்காரனுக்கு இவ்வளவு பெரிய வீடு கட்டி வச்சிருக்க, எனக்கு இவ்வளவு பெரிய. அவன் அனுப்பின காசுல பொருள் வாங்கி இந்த வீடு கட்ட முடிஞ்சது. நீ அனுப்புனதுல இந்த ஓலை தான் வாங்க முடிஞ்சது.
எங்கள் ஊழியத்துக்கு நீங்கள் கொடுத்தால் பரலோகத்தில் உங்களுக்கு ஆண்டவர் வீடு தனியாக கட்டி கொடுப்பாருங்கிறது. இந்த இதெல்லாம் விட்டுட்டு ஆண்டவரை மட்டும் நோக்கி பாருங்க. அதனால உங்க பிரசங்கம் மாறிடுச்சு. அதான் திருப்பி நான் அங்கதான் வரேன்.
இப்படி பேசின MD Jagan இவரே ஒரு பெரிய ஒரு மலைப்பகுதியில் இடம் வாங்கி 6 மாடியிலே ஒரு கட்டடத்தை கட்டியிருக்கிறார்.
திடீர்னு ஒருத்தர் வந்தார். ஆண்டவர் உங்க ஊழியத்துக்கு ஒன்று கொடுக்க சொல்றாரு அப்படின்னு சொல்லி அரை ஏக்கர் கொடுத்தாரு. கூட்டு போய் ஒரு மலை மேல உச்சியில கொடுத்தாரு. ஆண்டவர் உணர்த்தினாரு, இதுதான் நான் உனக்கு குறிச்ச இடம், நீ போ, உன் ஊழியத்தை நான் பாத்துக்கிறேன்னாரு. 6 ஃப்ளோர் இருக்கு, கட்டி முடிச்சாச்சு.
இவர் கட்டினால் அது கடவுள் கொடுத்த தரிசனம், மற்றவர்கள் கட்டினால் அவர்கள் சுயமுயற்சியிலே கட்டுவது. இவர் கட்டின கட்டணம் கடவுள் கொடுத்த தரிசனம் என்கிறதற்கு இவர் கூறுகிற சில காரியங்கள்.
திடீர்னு ஒருத்தர் வந்தார். ஆண்டவர் உங்க ஊழியத்துக்கு ஒன்று கொடுக்க சொல்றாரு அப்படின்னு சொல்லி அரை ஏக்கர் கொடுத்தாரு. கூட்டு போய் ஒரு மலை மேலே உச்சியில கொடுத்தாரு. ஆண்டவர் உணர்த்தினாரு, இதுதான் நான் உனக்கு குறிச்ச இடம், நீ போ, உன் ஊழியத்தை நான் பார்த்துக்கிறேன்னாரு.
இதே போலத்தான் மோகன் சி லாசரசும் கடவுள் எனக்கு மலைப்பகுதியை காண்பித்தார் என்று சொல்லி சொன்னார்.
ஆண்டவர் உனக்கு ஒரு மலை பிரதேசத்தை தருவேன், அதை ஜெப மலையாக நீ உருவாக்க வேண்டும் என்று ஆண்டவர் திருவுளம் பற்றினார். கர்த்தர் சொன்ன மாதிரியே இந்த மலை பிரதேசத்தை நம் ஊழியத்திற்கு கர்த்தரே வாங்கி கொடுத்தார்.
உண்மையிலேயே கடவுள் இவர்களிடத்திலே பேசுகிறாரா? இல்லை. இவர் என்ன சொல்லுகிறார்? எல்லாரும் பணம் கேட்டு வாங்கினார்கள், நானோ யாரிடத்திலும் ஒரு பைசா கூட வாங்கவில்லை, கடன் வாங்கவில்லை என்றெல்லாம் பெருமை பீத்திக் கொள்கிறார். அதனால் இவர் கட்டினது நியாயம் என்று சொல்லி பேசுகிறார்.
ஆண்டவர் உணர்த்தினாரு, இதுதான் நான் உனக்கு குறிச்ச இடம், நீ போ, உன் ஊழியத்தை நான் பார்த்துக்கிறேன்னாரு. அந்த இடத்துல 7 வருஷமாக நாங்கள் காலேஜ் எல்லாம் கட்டி முடிச்சிட்டோம். எப்படி ரோடு வந்துச்சு, எப்படி கரண்ட் வந்துச்சு, எப்படி தண்ணி வந்துச்சு, எப்படி ஆள் வந்தாங்க, எப்படி பணம் வந்தாங்க, யாருக்கிட்டையும் ஆண்டவர் சொல்லிட்டாரு, நீ நேரடியாகவும் சொல்லக்கூடாது, மறைமுகமாகவும் சொல்லக்கூடாது. 6 ஃப்ளோர் இருக்கு, கட்டி முடிச்சாச்சு. இன்னைய வரைக்கும் நாங்கள் யாருக்கும் கடனாளிகள் அல்ல, பேங்க் லோன் வாங்கல, யாருக்கிட்டையும் கேட்கல, எந்த விதமான திட்டங்களையும் எங்க ஊழியத்தில் அறிவிக்கல. இன்னும் சொல்ல போனா எங்கிட்ட இருந்த எந்த பொருளையும் நான் விற்கவும் இல்லை.
இவர் ஏன் யாரிடத்திலும் கடன் வாங்கவில்லை, கேட்கவில்லை தெரியுமா? இவருக்கு வெளிநாட்டு பணம் இருக்கிறது. இவர் ஆரம்பத்திலிருந்தே வேதாகமத்திலிருந்து விலகி ஒரு தவறான டிராக்கிலே பயணித்து அந்த டிராக்கிலே பயணிப்பதன் மூலமாக அதிக மக்களை தன் பக்கம் ஈர்த்து கொண்டார். வித்தியாசமான டிராக்கிலே. என்ன டிராக்? சத்தியத்தை சத்தியமாக போதிக்காமல் இந்த நாட்டு நடப்புகள் இருக்கிறதல்லவா, அதையெல்லாம் எடுத்து பேசி நாட்டு நடப்புகளை தன் வசதிக்கேற்ப திசை திருப்பி அதை மக்களுக்கு பிரசன்ட் பண்ணி காண்பிக்கிறார். மக்கள் இதிலே ஆச்சரியமடைந்து, ஆஹா, இது நம்ம இதுவரைக்கும் கேட்காத ரகசியமாக இருக்கிறது, இவர் அதிகமான ரகசியங்களை வெளிப்படுத்தக்கூடியவர், இவர் வித்தியாசமானவர் என்கின்ற பெயரில் அதிக சில மக்கள் ஈர்க்கப்பட்டார்கள். இவருடைய இந்த செய்திகள் எல்லாம் பொய் என்பதற்கு ஒரு சாம்பிள் மட்டும் தருகிறேன். இவர் யூரோப்பியன் யூனியனை குறித்து ஒரு சொல்லுகிற ஒரு காட்சியை பாருங்கள்.
வேர்ல்டு வார் வரப்போகுது. இந்த தேர்ட் வேர்ல்டு வார் முடிஞ்ச உடனே ஒரு சூப்பர் பவராக இந்த நாடு தான் எழும்பும். யூரோப்பியன் யூனியன், 10 நாடுகள் கூட்டமைப்பு. இவங்களை பத்தி தனி மெசேஜ் நம்ம கொடுத்துருக்கோம், யூடியூப்ல இருக்கு. இப்போ யூரோப்பியன் யூனியன் இதுதான் அடுத்த சூப்பர் பவர், ஆன்டி கிரைஸ்டுடைய கவர்மெண்ட்.
இந்த யூரோப்பியன் யூனியன் தான் அந்தி கிறிஸ்துவனுடைய சாம்ராஜ்யம். அதிலே 10 நாடுகளுடைய கூட்டமைப்பு என்று சொல்லுகிறார். இதுவே இவருடைய அறிவற்ற முட்டாள்தனமான பேச்சுக்கு ஒரு சான்று. இணையதளத்திலே கேட்டால் தெரியும் யூரோப்பியன் யூனியனிடத்திலே மொத்தம் எத்தனை நாடுகள் இருக்கிறது என்று சொல்லி. 27 நாடுகள் இருக்கிறது. 10 நாடுகளுடைய கூட்டமைப்பு அல்ல, 27 நாடுகளுடைய கூட்டமைப்பு. அதாவது வெளிப்படுத்தின விசேஷத்திலே 10 ராஜாக்கள் ஒன்று சேர்ந்து அந்தி கிறிஸ்துவுக்கு அதிகாரம் கொடுப்பார்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது.
அதை தன்னுடைய இந்த நாட்டு நடப்புக்கு ஏற்ப மேட்ச் செய்ய வேண்டும் என்பதற்காக அந்த 10 ராஜ்யங்களும் இந்த யூரோப்பியன் யூனியன் தான், அதிலே 10 ராஜ்யங்கள் தான் இருக்கிறது என்கிறதாக இவராக ஒரு கப்சா அடித்து விடுகிறார். உண்மையிலே யூரோப்பியன் யூனியன்ல 27 நாடுகள் இருக்கிறது. இப்போ இவர் இந்த நாட்டு நடப்பு செய்திகளை எல்லாம் வைத்துக் கொண்டு சொல்வது பொய் என்பதற்கு இது ஒரு உதாரணம். சரி, இப்படி சொல்லிதான் மக்களை கவர்ந்திருக்கிறார். யார்? வேதமறியா மக்களை. அப்படிப்பட்டவர்கள் அதிகமான பணங்களை கொடுக்கிறார்கள். ஆகவே தான் இவர் அடிக்கடி மலேசியா செல்லுகிறார், வளைகுடா நாடுகளுக்கு செல்லுகிறார், அமெரிக்காவுக்கு செல்லுகிறார். இவர் சொல்லும் போது சொல்லுகிறார், எனக்கு அமெரிக்கா விசா 10 வருஷத்துக்கு இருந்தது என்கிறதாக சொல்லுகிறார். அப்போ
சமீபத்தில் என்னுடைய விசா எக்ஸ்பைரி ஆகணும். யூஎஸ் விசா எக்ஸ்பைரி ஆகுது. அவன் 10 வருஷத்துக்கு கொடுப்பான், அது எக்ஸ்பைரி ஆகுது.
வெளிநாட்டு பணம் ஞாயிற்றுக்கிழமை மட்டும்தான் வருமானம் வரும் இங்கே ஊர்ல இருக்கும்போது என்று அவரே சொல்லுகிறார்.
4 வாரமும் நான் ஊழியத்துக்கு போகணும். ஒரு வாரம் ஊழியம் இல்லாட்டா கூட என்னுடைய அந்த மாதாந்திர தேவைகள் கொஞ்சம் ஷார்ட்டேஜ் ஆகும். நான் என்ன செய்வேன்னா, எல்லா வாரமும் இருக்கிற எந்த ஊழியம் கிடைச்சாலும் கிடைக்கிற ஊழியத்தை செஞ்சுக்கிட்டே இருந்தேன்.
அப்படிப்பட்ட இவருக்கு கொரோனா காலத்தில் டெய்லியும் திகட்ட திகட்ட பணம் கிடைத்தது என்று சொல்லி பெருமைப்பட்டுக் கொள்ளுகிறார்.
அந்த கொரோனா காலத்தில் யாரு எங்கிருந்து எப்படி அனுப்புனாங்கன்னு தெரியாது. ஒரு நாளைக்கு 2 தடவை 3 தடவை எனக்கு ஆஃபரிங் வந்துக்கிட்டே இருந்துச்சு என் அக்கௌண்ட்டில். நான் வார வாரம் மீட்டிங் போனால் மீட்டிங் முடியும் போது ஞாயிற்றுக்கிழமை ஒரு ஆஃபரிங் கொடுப்பாங்க, அதுதான் எனக்கு. ஆனால் வீட்டில் உட்காந்துருந்த போது டெய்லி ஆஃபரிங், காலையும் மாலையும் ஆஃபரிங். எனக்கு ஒரு மாதம் கழிச்சு தோணுச்சு, இது கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் ஆனால் நல்லா இருக்கும் போல. ஏன் ஓடி ஓடி 3 நாள் முடிச்சு வாங்குறத விட உக்காந்த இடத்துல எல்லாம் வருது.
அப்போ எந்த அளவிற்கு மக்களை அடிமைப்படுத்தி முட்டாளாக்கி தனக்கு பணம் தருகின்ற அளவிற்கு பிரெயின் வாஷ் பண்ணி வைத்திருக்கிறார்ங்கிறதை நீங்களே சிந்தித்து பாருங்கள். ஆகவே இப்படி பிரெயின் வாஷ் பண்ணப்பட்ட மக்கள் அள்ளி அள்ளி பணம் கொடுத்ததினால் இவர் 6 மாடி என்ன 100 மாடி கட்டடம் கூட கட்டலாம். இதுல பெருமை. நீங்கள் கட்டடம் கட்டினால் தேவ சித்தத்திற்கு எதிரானது, நான் கட்டடம் கட்டினால் அது தேவன் கொடுத்த தரிசனம் என்கின்ற பெருமை பீத்தல் வேறு. நீங்களெல்லாம் வெளிநாட்டுக்கு போகக்கூடாது, காரணம் நீங்கள் பாஸ்டர்கள். நான் இவாஞ்சலிஸ்ட் என்று தானே போட்டிருக்கிறேன். நான் எத்தனை வெளிநாடுகளுக்கு வேண்டுமானாலும் போகலாம். மலேசியாவிலே போய் ஒருத்தனுடைய மனைவியோடு உல்லாசமாக இருந்தது போல் எந்த நாட்டுக்கு போனாலும் அவர்களுடைய மனைவி எடுத்துக்கொள்ளலாம், காரணம் நான் இவாஞ்சலிஸ்ட். <laughs> எப்படி இருக்கிறது அன்புக்குரியவர்களே? முட்டாள் மக்கள் வேதாகமத்தை விட்டு விலகி இந்த நாட்டு நடப்பு செய்திகள் தான் முக்கியம், இவர் சொல்லுகிறது கேட்கிறதுக்கு நன்றாக இருக்கிறது, இவர் சொல்வதுதான் உண்மையாக இருக்கும் என்று சொல்லி முட்டாள்தனமாக சிந்திக்கக்கூடிய மக்கள் நிமித்தமே இப்படிப்பட்டவர்கள் இப்படி துணிகரமாக பேசுகிறார்கள். மக்களை கொஞ்சம் சிந்தித்து பாருங்கள். இன்னொருத்தர் செய்யும் போது தவறு என்று சொல்லுகிற இந்த MD Jagan இவர் செய்யும் போது தவறு இல்லை என்று சொல்லுகிறார்.
எப்படி பாருங்க. இந்த MD ஜெகனுடைய இன்னொரு புத்திசாலித்தனம் என்ன தெரியுமா? தான் போகிற இடத்திற்கு ஏற்றபடி பேசுவது. என்ன பேசுகிறார் இவர்? இந்த செய்தியை ஈரோட்டிலே உள்ள ஊழியர்கள் கூடுகையிலே பேசுகிறார். அப்படி பேசும்போது
தமிழ்நாட்டில் பாதி ஊழியக்காரன் வெளிநாட்டில் தான் இருக்கான், ஈரோடை தவிர மிச்சம் எல்லா நாட்டிலையும். ஈரோடுக்காரங்க யாரும் போல. Praise the Lord. ஹல்லேலூயா.
அந்த ஈரோட்டு மக்களை பிரியப்படுத்தும்படியாக பேசுகிறார். இதுவே கன்னியாகுமரியில இந்த கூட்டம் நடந்திருந்தால் இந்த ஊழியர்கள் எல்லாரும் வெளிநாடுகளுக்கு போகிறார்கள், ஆனால் கன்னியாகுமரியில் உள்ள ஊழியர்கள் எல்லாம் நல்லவர்கள் என்று பேசியிருப்பார். இதே சென்னையிலே கூட்டம் நடத்தியிருந்தால் இந்த ஊழியர்கள் எல்லாரும் வெளிநாடுகளுக்கு போகிறார்கள், ஆனால் சென்னையில் உள்ள ஊழியர்கள் எல்லாம் நல்லவர்கள் என்று பேசியிருப்பார். சந்தர்ப்பவாதி. அன்புக்குரியவர்களே, இப்படிப்பட்ட கள்ள ஊழியர்களை அடையாளம் கண்டுகொண்டு தயவு செய்து அவர்களை விட்டு விலகி வாருங்கள். இவர்கள் பேசுவது கடைசி கால செய்தியும் அல்ல, இவர்கள் பேசுவது சுவிசேஷமும் அல்ல, இவர்கள் பேசுவது வேதாகமத்தின் அடிப்படையிலான சத்தியமும் அல்ல, கள்ளப்போதகம். மக்களை எப்படியாக இந்த நாட்டு நடப்புகளை எல்லாம் சொல்லி அதை சம்பந்தமில்லாத வசனங்களை எடுத்து அதுதான் அது என்று சொல்லி திரித்து பேசி மக்களை ஒரு பதட்ட நிலையிலே வைத்திருப்பதுதான் இவர்களுடைய யுக்தி. மக்களுடைய கியூரியாசிட்டியை தூண்டி அது நிமித்தமாக நான் யாருக்கும் தெரியாத ரகசியங்களை எல்லாம் பேசுகிறேன் என்கிறது போன்ற ஒரு பிரமையை காண்பித்து பணம் சம்பாதித்துக் கொள்வது. பவுலப்போஸ்தலன் எழுதியிருக்கிறார், கட்டுக்கதைகளுக்கு சாய்ந்து போகும் காலம் வரும் என்று சொல்லி. ஆம், MD Jagan சொல்வது எல்லாமே கட்டுக்கதைகள். நியூஸ் பேப்பர் பார்ப்பார், டிவி நியூஸ் பார்ப்பார், அதிலே வருகிற செய்திகள் அதோடு இவருடைய அந்த கற்பனை கதைகளை எல்லாம் கலந்து ஒரு கட்டுக்கதையை அடித்து விடுவார். அடித்துவிட்டு இதுதான் சத்தியம் என்கிறது போல பேசுவார். ஆனால் கொஞ்சம் சிந்தித்து பார்த்தால், நீங்களே அந்த உண்மைகளை குறித்து தேடி பார்த்தால் இவர் சொல்வது அத்தனையும் பொய் என்பதை நீங்களே கூட எளிதாக கண்டுகொள்ள முடியும். தயவு செய்து மனம் திரும்புங்கள்.